அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ப்ரெக்னென்சி சீரீஸில் பார்க்க போகிற டாபிக் வந்து VBAC, vaginal birth after caesarean. அப்படின்னா ஃபஸ்ட்டு குழந்த சிசேரியன் ஆயிருக்கு, செகண்ட் குழந்த நார்மலாக டெலிவரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா? நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கு வந்து ரெண்டே விஷயங்கள் தான் நீங்கள் வந்து பார்க்கணும். ஒன்று வந்து உங்கள் டாக்டர் கிட்ட நீங்கள் செக் பண்ணணும், உங்களுக்கு எதுவும் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கா அப்படின்னு. அதுலேயே வந்து ஃபஸ்ட்டு குழந்தைய வந்து பிறந்து 2 இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாவே உங்களுக்கு வந்து பாடி ரெக்கவர் ஆயிடுச்சு. ஸோ ஸ்டிச்சஸ், பெயினர் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. 2 இயர்ஸில் பாடி வந்து பேக் டு நார்மல் ஆகிடும். இது வந்து டாக்டர்ஸே வந்து கேட்பாங்க, உங்களுக்கு எவ்வளோ கேப்பு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்ன நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, ப்ரெக்னென்சி பற்றி உங்களுக்கு நாலேஜ் வந்து வேணும். அதுக்கு வந்து நீங்கள் நிறைய புக்கு படிக்கலாம், இல்லை கிளாஸஸ் ஆன்லைனில் கூட கிளாஸஸ் வந்து எடுக்கிறாங்க. எந்த மாதிரி நீங்கள் எக்ஸசைஸ் எடுக்கணும், எந்த வீக்கில் நீங்கள் எந்த மாதிரி உங்களை ஃபுட்டு எடுத்துக்கிடணும், நீங்கள் பார்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி உங்கள் பாடி பற்றி சேஞ்சஸ் நடக்கிறத பற்றி அவேர்னஸ் இருந்தாலே கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து சான்சஸ் நிறையாவே இருக்குது நார்மல் டெலிவரிக்கு. அதில் மெயினாக என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து அவேர்னஸ் வேணும். அது எதுக்குன்னா, இப்போ வந்து சடனாக சொல்லுவாங்க, பனிக்குடம் வந்து உடஞ்சிருச்சு, குழந்தை தலை வந்து கீழேயே வரலை அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரிலாம் சொல்லும் போது நம்ம என்ன பண்ணுவோம், பேனிக் ஆகும், பயந்து நமக்கு பாடி வந்து ரொம்ப நர்வஸ் ஆகிட்டு அந்த நார்மல் டெலிவரி வர்றதுக்கு நம்ம இதெல்லாம் வந்து தடுக்கிறது. ஓகேவா? ஸோ இதே இது நீங்கள் உங்களுக்கு அவேர்னஸ் இருந்துச்சுன்னா என்ன மாதிரி அந்த நேரத்தில் ரியாக்ட் பண்ணணும்னு உங்களுக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சிரும். மெயினாக வந்து 10 சென்டிமீட்டர் டைலேஷன் ஆகணும் அப்படின்னு இந்த வேர்டெல்லாம் வந்து நான் ஃபஸ்ட் ப்ரெக்னென்சியில் கேள்வி கூட படலைங்க. அப்படின்னா என்னது 10 சென்டிமீட்டர் டைலேஷன் அப்படின்னா, குழந்தை வந்து கர்ப்பப்பை வழியாக வெளியே வரும்போது 10 சென்டிமீட்டர் நம்மளோட கர்ப்பப்பை வந்து திறந்துருக்கணும். அப்போனா தான் குழந்தை தலை வெளியே வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஸோ நீங்கள் நிறையா புக்கு படிக்கலாம், இல்லை நெட்லேயே கூட இருக்குது. இப்போ நிறைய ஆப்ஸ் கூட வந்து நீங்கள் எந்த மாதிரி வந்து வீக்ஸில் வந்து ஃபுட்டு எடுத்துக்கிடணும், என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும், பேபி பற்றி முந்தியே இருக்குது ஆப்பு. இந்த வீக்கில் வந்து பேபி இவ்வளோ க்ரோ ஆகும், அவ்வளோ க்ரோ ஆகும். பட் உங்கள் பாடி பற்றி அவேர்னஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து படிக்கும் போது வந்து you will get an idea. So வந்து நார்மல் டெலிவரி பிறக்கிறதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்குது. நான் வந்து சில கிளாஸஸ் அட்டன் பண்ணேன், புக்ஸ் படித்தேன். அதோட ரெஃபரன்ஸ் எல்லாமே வந்து கமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். நீங்களும் போய் அந்த பேஜஸ் வந்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.